அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதே போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு 1.5 வருடம் 1.5 வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் 29/3/2025 சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே, எல்லா 12 ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு 29/3/2025 பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலங்களிலிருந்து 27 வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார். அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த வருடத்திலிருந்து 27ஆம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது நம்ம 12 ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. Thulam Rasi நேயர்களே, Thulam Rasi நேயர்களுக்கு இந்த வருகின்ற சனி பெயர்ச்சியானது 29/3/2025 அன்று தங்களது 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் மாறுகின்றார். அந்த 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு தைரியம் மற்றும் எதிரி, வீரம், வழக்கு இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒன்று மற்றும் நோய் இவைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு இடமாயிருக்கு. அந்த இடத்திற்கு வந்து தங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை தன்னுடைய நேர் 7ஆம் பார்வையாகவும், தங்களுடைய 8ஆம் இடத்தை களத்திரஸ்தானத்தை 3ஆம் பார்வையாகவும், தங்களுடைய 3ஆம் இடமான தனுசுவை தன்னுடைய 10ஆம் பார்வையாகவும் பார்க்கின்றார். இதன் விளைவாக தங்களுக்கு பார்த்தீர்களானால் தங்களுக்கு 3ஆம் இடம் என்று பார்க்கும்போது தங்களுக்கு எந்த ஒன்றிலையும் ஒரு முடிவெடுக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங் பண்ணக்கூடிய ஒரு இதில் பெரிய கன்ஃபியூஷன் வரும். எதையும் ஒரு நிதானம் இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க. உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிறதுனால. ஆகவே அதில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக செயல்பட்டால் அது வெற்றியை காணலாம். ஆகவே 3ஆம் இடத்துல நீங்கள் அது மாதிரி சகோதரர்கள் என்று பார்க்கும்போது கூட பிறந்த சகோதரர்கள் உறவினர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பண விஷயத்தில் உங்களுக்கு கடன் கப்பி வழக்குகள் எதிரி இது வந்து கொஞ்சம் தடிச்சுக்கிட்டே போகும். அதை நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கட்டத்தில் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட எதிர்க்கு எதிராக பேசாமல் கொஞ்சம் சமாளிப்போடையும் நிதானத்தோடையும் கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு ஏற்பாடை ஏற்படுத்தி தரும். எட்டாம் இடத்தை பார்க்குறார் களத்திரஸ்தானத்தை. களத்திரஸ்தானம்னு பார்க்கும்போது உங்களுக்கு மனைவி மூலமாக நன்மைகள் வரும். ஆனால் நீங்கள் மனைவியிடம் அனுசரணையாக இருக்க வேண்டும். அதே சமயம் மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாக உங்களுக்கு அனுசரணை கிடைக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் அவர்களை அனுசரிக்க வேண்டும். ஆக மொத்தம் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. துளாராசிக்காரங்க உங்களுக்கு 12ஆம் இடத்தை விரயமாக பார்க்குறதுனால நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு கையிலிருந்து காசு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல பயிற்சியே. சனி வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு விரயஸ்தானத்தை பண்ணால் கூட அது ஒரு நல்ல செலவாகவே மாறும், நல்ல செலவுக்கே செலவு பண்ணுவீங்க. 8ஆம் இடத்துல உங்களுக்கு பார்வையை பார்த்தாலும் மனைவி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ அவங்களுக்கு ஒரு நகையோ ஒரு ஆபரணங்களோ ஆடைகளோ வாங்கிறதுக்கு செலவு பண்ணுவாங்க. இது மாதிரி இதில் நீங்கள் கோபம் கொள்ளாமல் நிதானமாக இருக்க வேண்டும். ரெண்டாவதாக தன்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் உறவுகளிடம் நிதானம் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கும் அவர்களுக்கும் பிரிவை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இருக்குது. சரி, இதுதான் இப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வர்ற மே மாதம் 15ஆம் தேதி குரு வந்து தங்களுடைய 9ஆம் இடத்துக்கு, 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு மாறிவிடுகிறார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல தான் அதுவரையில் இருக்கார். சனி வந்து பார்வை 8ஆம் பார்வை பார்த்தா கூட 8ஆம் இடத்தினுடைய பார்வையினால் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த இடத்தினுடைய காரகத்துவம் எந்த வகையிலும் கெடாது. ஏனென்றால் குரு அங்கேயே தான் இருக்கார் மே மாதம் 15ஆம் தேதி வரையிலும். அதனால் அது உங்களுக்கு எந்த ஒரு இது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15க்கு அப்புறம் குரு 9க்கு மாறி தங்களுடைய ராசியையும் துலா ராசியையும் தங்களுக்கு பிரிவினை ஏற்படுத்தும் சகோதர சகோதரிகளிடம் பிரச்சனை ஏற்படுத்தும் 3ஆம் இடம் தைரியஸ்தானம் முடிவு செய்யக்கூடிய இடம் ஆகிய இடம் 3ஆம் இடத்தையும் தங்களுடைய 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் கும்பஸ்தானத்தையும் பார்வை செய்கின்றார். ஆகவே அவர் வந்து ஒரு குரு பேச்சாகவும் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வந்துடுறாரு. 9ஆம் இடத்துக்கு வந்து பாக்கிய குருவாகவும் மாறுறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்வை செய்தால் சனியினால் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தொய்வுகள், ஒரு சில தடங்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகின்றது. ஆக மொத்தம் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது துளாராசிக்காரங்களுக்கும் ஒரு யோகமான ஒரு சனி பெயர்ச்சி என்று சொல்லலாம். அதான் நல்ல செலவெல்லாம் செலவாகிட்டே போகுங்க. உடம்பு ரீதியாக வைத்தியம் பண்ணுறது, ஒய்ஃப் ரீதியாக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்க பொருள் வாங்குறது, ஆடைகள் வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக நம்ம பணம் கட்டுறது, மேல் படிப்புக்கு பணம் கட்டுறது, வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது மேல் படிப்புக்கு, இல்லை ஒரு வேலையில் சேர்றதுக்கு நம்ம செலவு பண்ணுறது, நம்ம அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் துளாராசிக்காரங்களுக்கு இது எந்த விதத்துலேயும் அட்வான்ஸான ஒரு சனி பெயர்ச்சி இல்லை. இது வந்து ஒரு உயர்வான சனி பெயர்ச்சி. ஆகவே அவர்களுக்கு எல்லா உறவையும் திடீர் யோகத்தையும் திடீர் லாபத்தையும் தரக்கூடிய ஒன்று தான். ஏன்னா குரு 9க்கு மாறப்போகிறாரு. குரு 9, அதான் சொல்கிறது, அம்புட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு என்று சொல்வார்கள். ஆகவே குரு வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதோடு மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பார்வையாக தங்களுடைய இடத்தை பார்க்கின்றார், ராசியை பார்க்கின்றார். ஆகவே அந்த மே மாதம் 15 குரு பெயர்ச்சி வந்துருச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே யோகம்தான். சனி வந்து நல்ல இடத்துல இருக்கார். 6க்கு போகிறாரு. 6ங்கிறது வந்து உங்களுக்கு 12ஆம் விரயஸ்தானத்தில் பண்ணும்போது நல்ல செலவுகளாக பண்ணுவீங்க. நல்ல செலவு பண்ணால் நல்லது தானேங்க. பணம் நம்ம சம்பாதிக்கிறதே ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான். ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு வீடு கட்டுவீங்க, இல்லை வீடு இருக்கிறதையே மேலே கட்டுவீங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இடம் வாங்கி போடுவீங்க, பண்ணை அந்த மாதிரி இடம் வாங்கி போடுவீங்க. இல்லை தொழில் ரீதியாக புது தொழில் ஆரம்பிப்பீங்க. ஆக மொத்தம் சனி 7ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்த்து விரயத்தை உண்டு பண்ணாலும் குரு 9ஆம் இடத்தில் இருந்து தங்களுடைய ராசியும் 3, 5ஐயும் பார்ப்பதால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் டெவலப்மெண்ட் தான். டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே போகும். மேலும் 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 டெவலப் ஆகிடும். பையனுடைய வளர்ச்சினால் நீங்கள் அசாத்திய சந்தோஷப்படுவீங்க. அப்பா நான் நினச்சேன் அவன் சேர்க்கணுன்னு, அவன் படித்தான், ஏதோ படித்து நல்லா முடிச்சிட்டான், நல்லா வேலைக்கு சேர்த்துட்றதுக்கு நம்ம வாய்ப்பை கொடுக்குறோம், அதுக்கு போகிறான், அங்கே போகிறான், வெளிநாட்டுக்கு போகிறான், வெளி ஸ்டேட்டுக்கு போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம், சந்தோஷத்தின் மேல் சந்தோஷமாக வரும். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நீங்கள் கருத்தில் கொள்ளணும், நீங்கள் கோபத்தையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தா எப்போவுமே இதுதாங்க. அதாவது துளாராசிக்காரங்களுக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஒரே ஒரு இது என்னென்னா, சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடாக இருக்கிறதுனால எப்போவுமே பெரும்பகுதி சௌரியமாக தான் இருப்பாங்க அவங்க. பணம் இருக்க காலத்துலேயும் சரி, இல்லாத காலத்துலேயும் சரி. அது மாதிரி எப்போவுமே இவங்க ரெண்டு ராசிக்காரங்களும் தன்னுடைய துணையினுடைய ஆறுதலாகவும் துணையினுடைய வழிகாட்டுதலின்படியே தான் நடப்பாங்க. அப்போ கணவராக வந்து ரிஷபராசின்னா துளாராசின்னா அவங்களுடைய ஒய்ஃப் சொல்கிறது தான் கேட்டு நடக்கணும். அப்போ தான் இவர் சேஃப்டியாக போகலாம். அவங்க தான் சேஃப் கார்டு, அவங்க தான் பாய் கார்டு. அதே மாதிரி மனைவியாக இருந்தால் கணவன் சொல்கிறது தான் கேட்டு நடக்கணும். இப்படி நடந்தாங்கன்னா எந்த அசைவும் இல்லாமல் பெரிய அலையில் போட்டு மோதாத மாதிரி கப்பல் அழகு போல் போயிட்டுருக்கும். ஆக மொத்தம் இந்த நிதானங்கிற ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி என்பது அவர்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்கிறது. மேலும் குரு ராகு கேது பெயர்ச்சி வருகிறது, அதுவும் அவருக்கு நல்ல அமைப்பாகவே அமைகின்றது. அது வரும்போது அதை பற்றி விரிவாக பார்ப்போம். குரு நல்லதையே செய்கிற நல்ல இடத்துக்கு வராரு. ஆக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான சனி பெயர்ச்சி அமைகிறது. இதை வளமாகவும் மேன்மேலும் சிறப்படையவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய துளாராசிக்காரர்களுடைய கடமையாகும். வணக்கம், நன்றி.